ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவூர் பஸ் ஸ்டாப்ல ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி, 3 பெட்ரூமு. உங்களுக்கு வந்து 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1400 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 99 லேக்ஸ் வருங்க. 30 ஃபீட் ரோட்டில் மார்க்கெட் எல்லாமே நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதாங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பராக வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு எலிவேஷன் டிசைன் நல்லா அழகாக இருக்குது. மெயின் டோரு நல்ல பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நார்த் ஃபேசிங் அமைச்சிருக்கு. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஒரு 14க்கு 14ன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணி ஒரு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியம் அழகாக இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். 5க்கு 8ன்ற சைஸில் காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, இங்கே ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாக தான் இருக்குங்க. இதில் ஒரு பேக் சைடில் ஒரு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து 8க்கு 12ன்ற சைஸில் கிச்சன் இருக்குங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூமு. ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து ஸ்டெப்ஸு அழகான டைல்ஸ் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 14க்கு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே செமி ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. 5க்கு 8ன்ற சைஸில் rest room with branded Parryware fitting. இது ஒரு சின்ன லாபி ஏரியா கொடுத்துருக்காங்க. பால்கனி அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூம். தேர்ட் பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு 14 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக ஒரு ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு கபோர்ட்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுப்பாங்க. 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா balcony area, road side balcony, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பால்கனியாக தான் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவலுக்கு ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.